சுமார் 10 கூட்டத்துல அரசியல்வாதிகள் அவங்க எல்லாருமே பேசுற அந்த பேச்சை ஒரே கூட்டத்துல நேத்து விஜய் அவர்கள் அதிரடியாக ஒவ்வொரு நொடிக்கும் தீப்பொறி பறக்கிற மாதிரியான பரபரப்பு பேச்சை விஜய் அவர்கள் நேத்து பேசியிருக்காரு. இந்த முழு ஸ்பீச்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அதே போல திமுக இவங்க 2 பேரையுமே கம்ப்ளீட்டாக அரசியல்ல முட்டாள் ஆக்கும் செயல், அவங்க 2 பேரையுமே முட்டாள் ஆக்கிய விஜய் அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப விஜய் அவர்கள் அவர் நேற்று பேசின பேச்சு அதுக்கு இன்னைக்கு ரியாக்ட் ஆகிக்கிட்டு இருக்க திமுக அதே போல அதிமுக இப்படி இவங்க 2 பேரையுமே இந்த ஒரு மேடையில விஜய் அவர்கள் ஏறி 2 மிகப்பெரிய அரசியல் கட்சிகளை முட்டாள் ஆக்கியிருக்காரு. இதனால இப்ப அதிமுக திமுக முக்கியமா ஸ்டாலின் எடப்பாடி 2 பேருமே இப்ப தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து 2 பேருமே அடுத்து அடுத்து அடுத்துன்னு அலறிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா கடைசியா பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அவர் வாயில அந்த விசில வச்சு அவர் அடித்த சத்தம், அதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய பெரும் அர்த்தம். இப்படி ஓவராலா ஒட்டுமொத்தமா ஒரு 10 மேடையில 10 பொதுக்குழு கூட்டத்துல செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையுமே நேத்து விஜய் அவர்கள் அவர் போட்ட அந்த ஒத்த மேடையில விஜய் அவர்கள் செஞ்சிருக்காரு. அப்படி என்னதான் நடந்திருக்கு நேத்து விஜய் அவர் நடத்தின அந்த கூட்டத்துல எடப்பாடி ஸ்டாலின் 2 பேருமே எப்படி இப்ப முட்டாள் ஆக்கப்பட்டிருக்காங்க அரசியல்ல அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலேயே பாருங்க. நேத்து விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட 37 நாள் கழிச்சு திரும்பவும் மேடையில ஏறி எல்லார் முன்னாடியுமே மைக்கை பிடிச்சு விஜய் அவர்கள் பேசுறாரு. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்துல நாட்கள்ல எல்லாருமே விஜய் அவருக்கு எதிராக வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் இன்னும் சோசியல் மீடியாவிலேயே அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ட்வீட் போடுறாரு, அறிக்கை வெளியிடுறாரு. ஆனா நேரடியா மனுஷன் களத்துல இறங்கி அவரு வேலை செய்ய மாட்டாரே. தொடர்ந்து இன்னும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரியான அரசியல்ல தான் விஜய் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஜனநாயகன் படத்துடைய அந்த ரிலீஸ்ல விஜய் அவர்கள் மும்முரமா இருக்காரே தவிர அரசியலை பத்தி விஜய் அவருக்கு அக்கறை இல்லை அப்படின்னு கிட்டத்தட்ட விஜய் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கிறத இந்த 37 நாட்களாக நம்ம எல்லாருமே தொடர்ந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனா இது எல்லாத்துக்குமே ஒரே பதில் கொடுக்கும் விதமாக நேற்று விஜய் அவர்கள் போட்டு நடத்தியிருந்த அந்த பொதுக்குழு கூட்டத்துல 37 நாட்கள் விஜய் அவர்கள் எந்த ஒரு அரசியல் செயல்பாட்டிலுமே இல்லை அப்படின்னாலுமே இன்னைக்கு பேசின அந்த கிட்டத்தட்ட ஒரு 18 நிமிஷம் ஸ்பீச் தான். அந்த ஒரே ஸ்பீச்ல 10 கூட்டம் விஜய் அவர்கள் போட்டா அவர் என்னென்ன விஷயம் செஞ்சிருப்பாரோ, என்னென்ன அவர் சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரோ அது எல்லாத்தையுமே ஒரே மேடையில விஜய் அவர்கள் வச்சு செஞ்சதுதான் இப்ப திமுக அதிமுக அதே போல இதர கட்சிகள் எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதுல மிக முக்கியமாக விஜய் அவர்கள் எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, எனக்கு மேலிடத்துல இருந்து தொடர்ந்து அழுத்தம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறத மக்கள் எல்லாருக்கிட்டையுமே, ஏன்னா இரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தரப்பு விஜய் அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க, ஒரு தரப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு விஜய் அவர் கொடுக்குற பதில் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்க நேரத்துல விஜய் அவருக்கு மேலிடத்துல இருந்து டெல்லியில இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரே போடாக போட்டு விஜய் அவர்கள் உடைச்சிருக்காரு. இதனால இப்போ சிபிஐ என்கொயரியாக இருக்கட்டும், அதே போல ஜனநாயகம் படத்தின் ரிலீஸாக இருக்கட்டும், இரண்டு இடத்துலையுமே விஜய் அவருக்கு மேலிடத்துல இருந்து டெல்லியில இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இப்ப உறுதி ஆகியிருக்கு. அதுக்கு அப்புறமா கூட விஜய் அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. இந்த எலெக்ஷன்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு யார் கூட கூட்டணி இல்லைன்னா கூட பரவாயில்ல, தனியாக தனிச்சையாக நின்று இந்த விஜயால ஜெயிக்க முடியும். அந்த அளவுக்கு தமிழக மக்கள் எல்லாருமே என்ன நம்புறாங்க, நான் அவங்கள நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த அந்த இடத்துல சொல்றாரு. ஏன்னா விஜய் அவர்கள் ஆட்சி அதிகாரம் ரெண்டுத்துலையுமே பங்கு தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட இன்னும் விஜய் அவர் கூட அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு கட்சியுமே கூட்டணிக்கு உள்ள வராமலையும் சேராமலையும் தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு விஜய் அவர் மேல இருக்கிற பயத்தால இந்த பக்கம் அதிமுக அவங்க யாரையுமே வெளியே விடாம கூட்டணிக்கு உள்ள எல்லாரையுமே இழுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் திமுக அவங்களையுமே இருக்கிற காங்கிரஸ் விசிகா ரெண்டு பேரையுமே விட்டுடக்கூடாது அப்படின்னு அவங்களையுமே இழுத்து பிடிச்சி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க இரண்டு பேருமே கூட்டணி கட்சிகள் யாருமே விஜய் அவர்கிட்ட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலியமாக தெள்ள தெளிவாக தெரியுது. இதை குறிப்பிட்டிருக்க விஜய் அவர்கள் யாரு வந்தாலும் சரி வரலைனாலும் சரி எல்லா 234 தொகுதிகளையுமே நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் நாங்கள் எல்லா தொகுதிகளையுமே போட்டியிடுவோம், எந்த கட்சியும் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி அப்படின்னு காங்கிரஸ் முக்கியமா விஜய் அவர்கள் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. அவங்க வரல அப்படிங்கிற அந்த வருத்தம் கவலை கொஞ்சம் கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்ற மாதிரி யார் வந்தாலும் வரலைனாலும் நாங்க வெற்றிகரமாக இந்த தேர்தலை போட்டியிடுவோம் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் உறுதி பண்ணியிருக்காரு. எல்லாத்தை விட ஹைலைட்டாக கடைசியாக அழுத்தம் திருத்தமா விஜய் அவர்கள் அவர் செஞ்சிருக்க மிகப்பெரிய மாஸ்டர் பிளான், மாஸ்டர் ஸ்ட்ரோக்கான விஷயமே இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் விஜய் அவர்கள் அதிகப்படியா அவரு தீய சக்தி கட்சி திமுக, தீய சக்தி கட்சி திமுக அப்படின்னு தானே சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா நேத்து புதுசா இன்னொரு விஷயத்தையும் விஜய் அவர்கள் செஞ்சிருக்காரு. அதுதான் ஊழல் சக்தி அதிமுக. அதாவது தொடர்ந்து திமுகவை மட்டுமே இது வரைக்கும் டார்கெட் பண்ணி திட்டிக்கிட்டு வந்த விஜய் அவர்கள் இப்ப புதுசா அதிமுக அவங்களையும் சேர்த்து திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா இது வரைக்கும் களத்துல திமுக அதுக்கப்புறமா தமிழக வெற்றி கழகம் இரண்டு பேருக்கும் தான் போட்டி அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. அது உண்மையான விஷயமாகவும் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப நிலைமை தலைகீழாக மாறி இருக்கு. திமுக அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதல பாதாளத்துல போயிடுச்சு. ஆனா அதிமுக அவங்க கூட இருக்கிற பிஜேபி என்டிஏ கூட்டணி அவங்க ரொம்ப பெரிய அளவுல தற்போது சமீபத்துல நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில நடந்த அந்த கூட்டத்தால ஒரு மிகப்பெரிய டீமாக இருக்கு இப்ப என்டிஏ கூட்டணி. அதுல அதிமுக அவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறதால இப்ப அந்த கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதால இப்ப அதிமுகவையும் நிச்சயமா விமர்சனம் பண்ண வேண்டிய அந்த இடத்துக்கு விஜய் அவர்கள் தள்ளப்பட்டிருக்காரு. அதனால உடனடியாக இப்ப நடந்த இந்த கூட்டத்துல அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவங்களையுமே விஜய் அவர்கள் அவங்க செஞ்சிருக்க தவறுகளை சுட்டி காட்டி விமர்சனம் பண்றாரு. ஊழலை சுட்டி காட்டி ஊழல் சக்தி அதிமுக அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதனால பாத்தீங்கன்னா இது வரைக்கும் விஜய் அவரை திமுக அவங்க திட்டுறதை தான் நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு காலையில, நேத்து தான் பேசுறாரு, இன்னைக்கு காலையிலேயே பாத்தீங்கன்னா பனையூர் வீட்டு பண்ணையார் அப்படின்னு விஜய் அவரை விமர்சனம் பண்ணி, விஜய் இதுக்கு முன்னாடி தலைவா திரைப்படத்துல அவரு விஜய் வந்து ஜெயலலிதா அவங்க கிட்ட இருந்து வந்து உதவி கேட்டது, இப்படி நிறைய விஷயங்கள் விஜய் அவரை பத்தி அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணி விஜய் அவரை திடீர்னு ஒரே நாள்ல இப்ப அதிமுக அவங்க விமர்சனம் பண்ணி திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுக அவங்க தனியா திட்டுறாங்க விஜய் அவரை. இந்த பக்கம் இன்னைக்கு காலையில இருந்து புதுசா இந்த வேலையில இப்ப அதிமுக அவங்களும் விஜய் அவரை திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இத்தனை நாளா திட்டாம இருந்தாங்க, இப்ப டைரக்டா திட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் விஜய் அவருடைய மிகப்பெரிய அரசியல் தந்திரமாக இருக்கு. இந்த இடத்துல தான் ஸ்டாலின் அதே போல எடப்பாடி ரெண்டு பேரையுமே விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் நகர்வால முட்டாள் ஆக்கி விட்டுருக்காரு. ஏன்னா எம்ஜிஆர் இருந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் திமுக அதிமுக திட்டுறது, அதிமுக திமுகவை திட்டுறது, இவங்க இரண்டு பேரும் தான் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு மாறி மாறி திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப இவங்க இரண்டு பேருமே அவங்களுக்குள்ள திட்டிக்கிறத விட்டுட்டு இப்ப இரண்டு பேருமே சேர்ந்து விஜய் அவரை திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ விஜய் அவர்களும் அதை தான் அவர் பிளான் போட்டிருக்காரு. இரண்டு கட்சிகள் அவங்களுக்குள்ள போட்டி கிடையாது, இரண்டு கட்சிகளுமே எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் நம்ம கட்சி இருக்கணும் அப்படின்னு விஜய் அவர்கள் போட்ட திட்டம் நேத்து அவர் நடத்தின மேடையில நடத்தின அந்த ஸ்பீச் அது கம்ப்ளீட்டாக அதிமுக அவங்களுடைய கோபத்தை கிளறி விட்டுருக்கு, தூண்டி விட்டுருக்கு. அதனால இன்னைக்கு காலையில இருந்து அதிமுக அவங்களும் விஜய் அவரை திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கம் திமுக அவங்களும் ஆல்ரெடி திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து விஜய் அவரை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறது. இதுதான் அரசியல்ல விஜய் அவருக்கு இப்ப மிகப்பெரிய டர்னிங் பாயிண்டையே கொடுத்திருக்கு. ஏன்னா இரண்டு மிகப்பெரிய கட்சிகள் சேர்ந்து இப்ப விஜய் அவரை திட்டுறது, மக்கள் எல்லாருமே அப்படியே இப்ப விஜய் அவரை உத்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த ஒரு கட்சி இன்னொரு கட்சியை அவங்க திட்ட ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப அந்த கட்சியின் எதிர்கட்சியாக திட்டு வாங்குற கட்சியாக மாறுது. இப்ப இரண்டு மிகப்பெரிய கட்சிகள் விஜய் அவரை திட்டுறதால அப்படியே இந்த மொமெண்டம் விஜய் அவருக்கு சாதகமான ஒரு மொமெண்டமாக மாற இருக்கு. முக்கியமா 10 கூட்டத்துல பேச வேண்டிய பல விஷயங்கள், பல முக்கியமான தகவல்கள், இது எல்லாத்தையுமே ஒரே மேடையில விஜய் அவர் பேசினதும் வைரல் ஆகிக்கிட்டு வருது. விஜய் அதிமுகவை விமர்சனம் பண்ண போக இப்ப அவங்களும் விஜய் அவரை விமர்சனம் பண்றதுக்காக உள்ள வந்திருக்காங்க. இந்த விஷயமும் விஜய் அவருக்கு தற்போது சாதகமாக மாறிக்கிட்டு இருக்கு. பத்தாக்குறைக்கு மேடையில விசில வச்சு விஜய் அவர்கள் அவர் அடிச்ச அந்த அரட்டை, அந்த ராகம், அந்த சத்தம் இது எல்லாமே விஜய் அவர் எதிரிகள் அவங்க எல்லாரையுமே வெறுப்பேத்துற மாதிரி, அவங்க எல்லாரையுமே கடுப்பேத்துற மாதிரி தான் விஜய் அவருடைய அந்த விசில் சத்தம், அந்த ராகம் அமைஞ்சிருந்தது. இப்படி நிறைய விஷயங்கள் ஒரே மேடையில விஜய் அவர்கள் செஞ்சு 37 நாட்கள் கழிச்சு அவரு வெளியே வந்தாலும் தரமான ஸ்பீச்சை கொடுத்து எல்லாரையுமே கோவத்தை கிளறி விட்டு விஜய் அவர் பக்கம் எல்லாருடைய பார்வையும் திரும்புற மாதிரி ஒரே மேடை பொதுக்குழு கூட்டத்துல விஜய் அவர்கள் செஞ்சிருக்காரு. முக்கியமா இத்தனை நாட்கள் விஜய் அவரை விமர்சனம் பண்ணாம இருந்த அதிமுக அவங்க இப்ப விஜய் அவரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதே விஜய் அவருக்கு அரசியல்ல மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட் தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஸோ நேத்து விஜய் அவர் நடத்தின அந்த கூட்டத்துக்கு தற்போது தமிழக அளவில் ஏற்பட்டிருக்க இந்த மிகப்பெரிய மாற்றம், அதிர்வலை, இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.